நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் ஆனைமல்லூர் கிராமம் ஐந்தாவது வார்டு பாஞ்சாலி அம்மன் கோவில் தெரு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னதாக புதிய சாலை போடும் பணி துவங்கியது. சாலை போடும் பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஊராட்சி ஒன்றியம் ஆனைமலை ஊராட்சியில் சரவணன் தலைவர். டைனேஜ் வந்து அஞ்சடி நான் ரெண்டு அடி ஹைட் போட்டு டைனேஜ் கோசம் தெரு வந்து பள்ளமாக்கி நாலு நாலடி பள்ளமாக்கி மண் வச்சு விற்றுங்கிறாரு. ரெண்டாவது வந்து அதை கேட்க போனால் எல்லாரும் வந்து எனக்கு எல்லாருமே தெரியும், நீ ஒன்றும் பண்ண முடியாது, நான் செய்ய தான் செய்வேன். ஏழைப்பட்டவங்களாம் படி கட்ட முடியாமல் எதுவும் செய்ய முடியாது, ஏற முடியாமல் நிற்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டாண்டியும் அஞ்சு அடி பள்ளம் இருக்குது. அது தயவு வந்து இதை வந்து எல்லாருக்கும் ப பரப்பு ஒளிபரப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் சார். எங்கள் வீடு எங்கள் தெரு வந்து மேடாக இருந்துச்சு. ட்ரைனேஜ் போட்டாங்க, பள்ளம் அதிகமாக எடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டு எங்கள் வீட்டாண்டெலாம் நாங்கள்லாம் இறங்க முடியல, தண்ணி எடுத்துன்னு மேலே ஏற முடியல.
அஞ்சடி பள்ளம்.
ஒரு மாதமா நாங்கள் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம். அதுக்காக எதனாச்சும் செய்யுங்க. குடிநீருக்கும் அதுக்கும் இல்லை, படி ஏற முடியல. எங்களுக்கு ட்ரைனேஜ் கொஞ்சம் ஏற்றி போடுங்க.
என்னால் நடக்க முடியாது. அதுனா ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு இப்படி நோண்டி வச்சுக்கிறாங்க. நான் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது, வீட்லயே இருக்கிறேன். ரோடு போடுறேன்ட்டு ஒரு மாதமாச்சு நோண்டி ரோடே போடல. நான் மா என்னால் நடக்க முடியாது. அதனால் இன்னும் ரோடே போடல. என்னால் போக முடியல, வர முடியல.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.